எலி வலை ஆனாலும் தனி வலை வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வீடு கட்டுறதுங்கிறது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு ப்ராசஸுமே வந்து வாழ்க்கையில ஒருத்தங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீடும் கல்யாணமும் பண்ணிட்டாலே அவங்க வந்து லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு தருணம் நமக்கு அமையணும் அப்படின்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனோட அருளோட இன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏத்துங்க. அது மட்டும் இல்லாம சிறுவாபுரி முருகன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிறுவாபுரி முருகன் தான் வந்து வீடு நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆண்டவர். அவரை வந்து நீங்க தொடர்ந்து வந்து அவரை நினைச்சு வீட்டில் விளக்கேத்தி அவரோட பதிகம் சிறுவாபுரி பதிகம்னு இருக்கு. அது கூகுளில் நீங்க டைப் பண்ணீங்கனாலே வரும். அந்த பதிகத்தை நீங்க பாராயணம் செஞ்சு பாருங்க, மனமுருக வேண்டி பாருங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில நிலம் வந்து அமையும். இந்த நிலம் நாங்கள் வாங்கும் போது லாக்டவுன் பீரியடு. இதை பற்றின லாங் வீடியோ சாயங்காலம் ஆறு மணிக்கு வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.